வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியே சர்வதா. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு கிரகத்தோட பெயர்ச்சியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி நைட்டு கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான நன்மையான தீமையான பலன்களை தரப்போகிறாரு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக சனி பகவான் அப்படின்னால எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். அப்படி இந்த டைமில் ஒன்றே ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் மனிதன் எப்படி வாழணும், எந்த மாதிரியான செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லி தரது மட்டும் இல்லாமல் நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்காக சனி பகவான் ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்கார் அப்படின்னே வந்து சொல்லாங்க. ஒரு குருவோட ஸ்தானம். ஏன் குருவோட ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோன்னா, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்து மனிதனை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, கஷ்டங்களை கொடுத்து வாழ்க்கையில் இனி எதை வேணாலும் சந்திச்சிடலாம், ஒரு சாதனையை செய்யக்கூடிய ஒரு தூண்டுதலை வந்து ஒரு தைரியத்தை வந்து உங்களுக்கு தருவார். ஒரு மனிதனுக்கு உழைப்பு, ஒழுக்கம், பணிவு, நேர்மை, துன்பம், நோயோட தாக்கம், சந்தோஷம், தெய்வ அனுகிரகம், இது எல்லாமே ஒரு சேர இருக்கிறது தான் வாழ்க்கை அப்படின்னு கற்றுத்தரவர் தான் சனி பகவான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குருவோட ஸ்தானம். இந்த சனி பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் வந்து புதிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏழரை ஆண்டு காலங்களாக உங்களுக்கு ஏழரை சனி நடந்து பாத சனியிலேருந்து இப்போ தான் நீங்கள் இந்த சனி பெயர்ச்சியிலேருந்து தான் வந்து விடுதலை அடைஞ்சிருக்கீங்க. மார்ச் இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து உங்களுக்கு பாத சனியிலேருந்து விடுதலை ஆகி இதுக்கு மேலே உங்களுக்கு எல்லாமே வந்து நன்மையாக தான் நடக்கக்கூடிய ஒரு பொசிஷனில் வந்து சனி பகவான் வர்றாரு. இவ்வளவு நாளாக பிரச்சனைகளை மட்டுமே சந்திச்சுட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போது கொஞ்சம் சந்தோஷத்தை வந்து அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கார். கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை கிடையாதுங்க. மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கையே வந்து ரொம்ப போராட்டம், பொருளாதாரத்தில் வீழ்ச்சி, குடும்ப பிரச்சனை, இந்த ஏழரையிலையுமே ஒரு சில மகர ராசிக்காரங்க நல்லா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட முற்பலன், அதாவது முற்பிறவி பலன் வந்து அவங்கள காத்துட்ருக்கு. அதனால் இந்த சனி பெயர்ச்சிலையுமே வந்து அவங்க சரியான அமைப்பில் போயிட்டுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மகர ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே வந்து ஏழரை சனி கஷ்டப்படுத்துமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. ஒரு சிலர் அடிமட்டத்துக்கு கீழேயே போயிருப்பாங்க. அவங்களோட மனநிலைமையெல்லாம் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க. நல்லா வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க, நல்ல ஒரு பொசிஷனில், குடும்பத்துலையா இருக்கட்டும், பொருளாதாரத்துலையா இருக்கட்டும். கடைசியில் இந்த ஏழரை சனி காலத்தில் அவங்க அனுபவித்த கஷ்டம் அப்படிங்கிறது ஏழு ஜென்மத்தோட கஷ்டத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தாங்க இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும்.
எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் கஷ்டத்தை வந்து நம்ம ஏற்று தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. பிரச்சனைனா பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனை. எதிரிகளோட தொல்லை எப்படா நீங்கள் உழுவீங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த ஏழரை வருஷத்தில் எத்தனை பேர் உங்களுக்கு வந்து பாதிப்புகளை தந்திருப்பாங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகள், சொத்து தர மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய சொத்தாக இருந்தாலுமே உங்களை ஏமாத்துறது தான் முயற்சி பண்ணியிருப்பாங்க. உங்களோட சூழ்நிலையை அவங்க நல்லா சாதகமாக வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இது எல்லாமே இப்போ மாறுங்க. இந்த ஏழரை வருஷம் பட்ட பாடு எல்லாமே போதும். இனி வரக்கூடிய சனி அப்படிங்கிறது சகாய சனியாக வராருங்க. இது இதுக்கு மேலே உங்களுக்கு எல்லாமே வந்து சகாயம்தான், சரிங்களா? விட்டது எல்லாத்தையுமே வந்து கொஞ்ச காலத்தில் வந்து உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஏமாற்றத்தை நிறைய அனுபவிச்சிட்டிங்க. தொழிலில் சுத்தமாக வந்து நலிவடைஞ்சிருப்பீங்க. பணம் இல்லாமல் இருந்திருக்கலாம். பொருளாதார வீழ்ச்சி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் அப்படிங்கிறது வந்து தெரியும். இருந்தாலுமே நீங்கள் மன வலிமையோடு இவ்வளோ நாள் போராடிட்டீங்க. இதுக்கு மேலேயும் அதே வலிமையோட வரக்கூடிய சந்தோஷத்தை வந்து அனுபவிங்க. இனி எல்லாமே நல்லா தாங்க நடக்கும். இருபத்தேழு வருஷத்துக்கு அப்புறமாக சனி பகவான் ஒரு வந்து ஒரு நல்ல நிலைக்கு மகர ராசி என்பவர்களுக்கு வராரு. எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைச்சிடாது இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம், இவ்வளோ நாள் பட்ட துன்பங்களுக்கு சனி பகவான் நல்லதை வந்து உங்களுக்கு அருள போகிறாருங்க. தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையுமே இனி எது செய்தாலுமே வந்து வெற்றி தான். கவலைப்படாதீங்க, சந்தோஷம்தான். நடந்தது நடந்தவையாகவே இருக்கட்டும், இனி நடக்க போகிறது எல்லாமே வந்து நல்லதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை வந்து அமைச்சிக்கங்க. இனி எல்லாமே சரியாக அமையும். பிரிந்திருந்த தம்பதிகள் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் போய் பேசுங்க, பெரியவங்களை வச்சு பேசுங்க. இல்லை நீங்களாவே வந்து பேசி முயற்சி பண்ணி ஒரு குடும்பமாக வாழ்கிறதுக்காக ஒரு முயற்சியை பண்ணுங்க. ஒரு குடும்பம் பிரியறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டங்க. ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் பிரியலாம், ஆனால் வந்து அதை சேர்த்துக்கிறது தான் ரொம்ப விசேஷங்க. முடிஞ்ச வரைக்கும் சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுங்க. இதனால் பிள்ளைகள் வந்து பாதிக்கப்படுவாங்க. பிள்ளைகளை வந்து நம்ம பார்க்கணும். பெரியவங்களோட பிரச்சனையை மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. அந்த குழந்தைங்களுக்கு வாய் திறந்து சொல்லக்கூட தெரியாது, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிறது கூட தெரியாத ஒரு நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்காகவாவது நீங்கள் சேர்ந்து அந்த குழந்தைங்களை நல்லபடியாக வளர்க்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். அவங்களுக்கு சரியான படிப்பு, ஆரோக்கியமான ஒரு இருப்பிடம், துணிமணி எல்லாமே வந்து நீங்கள் பெற்றோர்கள் தான் தர முடியும். அதனால் அவங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை வந்து நீங்கள் ஏற்படுத்திங்க, உங்களுக்கு வெற்றி தாங்க. எது ஒன்றுக்குமே வந்து மனசு தாங்க காரணம். கவலைகள் துன்பங்களெல்லாம் விட்டு தள்ளிட்டு இனி வரக்கூடிய காலங்களை வந்து சந்தோஷமாக வந்து எடுத்துகிட்டு போங்க. மகர ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலங்க அமோகம்தான். வீடு வாகனம் அமைப்பு ஏற்படுங்க. நிலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கடந்த காலங்களில் வந்து ரொம்ப நஷ்டத்தை வந்து எதிர்பார்த்துருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நல்ல மகசூல் வந்து பெறுவீங்க அப்படின்னே வந்து சொல்லாங்க.
இவ்வளோ நாள் நடந்த விஷயங்களை மறந்துட்டு இனி நடக்கிறத வந்து ஏற்றுக்குங்க. அதே போல் குரு பெயர்ச்சியாலேயுமே வந்து ரொம்ப நல்ல பலன்கள் வந்து கிடைக்குங்க. சுற்றி இருக்க கிரகங்கள் எல்லாமே வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதை மறந்துட்டு இதுக்கு மேலே இருக்கக்கூடிய சந்தோஷங்களை வந்து அனுபவிங்க. எல்லாமே சேர்த்து அரவணைச்சு போங்க. நடந்தது எல்லாத்தையுமே வந்து ஏற்றுக்கிறது தாங்க ஒரு மனிதாபிமானத்தன்மை. தொழில் போட்டி இத்தனை நாள் இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு போட்டியே இல்லாமல் தொழிலை வந்து வெற்றிகரமாக நடத்தக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களை தாண்டி போனவங்க கூட இனிமே வந்து உங்கள் பின்னாடி வரக்கூடிய நிலைமை ஏற்படுங்க. முன்னேற்றமான ஒரு காலமாக இருக்கும். ஏதாவது புதுசாக வந்து ஒரு தொழில் பண்ணணும், என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னா நல்லபடியாக யோசிச்சு ஒரு புது தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல் உடல்நிலை மாற்றமும் இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. இவ்வளோ நாள் சின்ன சின்ன பிரச்சனைகள் பாத சனியால் பாதத்தில் கால் வலி நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுத்துட்டு இருந்திருப்பார். இப்போ எதுவுமே இல்லைங்க, நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. நீங்கள் முதல்ல நம்புங்க. அப்படி ஏதாவது சின்னதாக பிரச்சனை இருக்குது அப்படின்னா மருத்துவரை பாருங்கள். ஏதாவது ரெண்டு மாத்திரையை கொடுத்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்ப தான் பார்ப்பாருங்க. இனிமேல் எல்லாமே வந்து சரியாக தாங்க இருக்கும். நீங்கள் பேசும்போது உங்கள் பேச்சை கேட்குறதுக்கே வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்படுவாங்க. இத்தனை நாள் வந்து ரொம்ப உதாசீனப்படுத்திருப்பாங்க, சரிங்களா? இனிமேல் வந்து அவங்களே வாய் விட்டு வந்து எப்போ ஃபங்க்ஷனுக்கு வரீங்க, எப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு வரீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய காலம் வருங்க. குழந்தைங்களுக்கு படிப்பு நல்லாவே வந்து வரக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் சாதாரணமாக படிச்சிங்க அப்படின்னா கூட படிப்பு நல்லபடியாக ஏறுங்க. யாராவது வந்து இந்த படிப்பு வேண்டாம் அந்த படிப்பு வேண்டான்னு சொன்னாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்காம உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சாமர்த்தியமாக முடிவெடுங்க. மற்றவங்க எது சொன்னாலுமே வந்து கேட்காதீங்க. பிள்ளைகளோட படிப்பை பிள்ளைகள்கிட்ட விட்டுருங்க பெற்றோர்கள். நிச்சயமாக பிள்ளைகள் வெற்றி அடைவாங்க. அதே போல் விவசாயிங்களுக்கு நல்ல செழிப்பான ஆண்டாக இருக்குங்க. இந்த இரண்டரை ஆண்டு காலம் அவங்களுக்கு வந்து இந்த சகாய சனி அப்படிங்கிறனால எல்லா வித பயிர்களும் எந்த பயிர் போட்டாலும் விளைச்சல் அமோகமாக இருக்குங்க. இது வரைக்கும் என்னென்னலாம் போட்டு நீங்கள் அதில் பழக்கப்படுத்தி வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே வந்து போடலாங்க. உங்களுக்கு வந்து வெற்றி அதிகமாக கிடைக்கும், லாபம் அதிகமாக கிடைக்கும். மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கலாங்க. விவசாயியை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை வந்து அந்த விளைச்சல் மகசூல் வரலை அப்படின்னா பேச்சுகள் வந்து அதிகமாக இருக்குங்க. அதெல்லாம் தாங்கிட்டும் அடுத்தடுத்து முன்னேறி போகக்கூடியவங்க தான் விவசாயிங்க. பெருசாக எடுத்துக்க மாட்டேங்க. மன சங்கடப்பட்டாலும் வெளியே காமிச்சிக்க தெரியாத ஒரு பிறவிகள் தான் வந்து விவசாயிங்க. சொல்லப்போனால் தெய்வங்கள், சரிங்களா? இனி அவங்களுக்கு வந்து இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் ரொம்ப நன்மையாகவே நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. உங்களுக்கு பக்கபலமாக நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. அதனால் விவசாயிகள் யாருமே வந்து கவலைப்பட தேவையில்லைங்க. எல்லாருமே இனிமேல் உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், உங்களுக்கான வெற்றி பாதையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் போயிட்டே இருக்கலாம்.
அதே போல் பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆடை ஆபரணங்கள், பொன் பொருட்கள் எல்லாம் சேர்க்கை ஏற்படும். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கும். பிரச்சனைகள் இருந்தது எல்லாமே வந்து ஒரு சுமூகமாக முடிவுக்கு வருங்க. கணவர் வழி சொந்தங்களில் பெண்களுக்கு நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கும், மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். இத்தனை ஆண்டு காலம் சாதாரணமாக மகர ராசி பெண்கள் வந்து வாழலைங்க, எல்லாத்தையும் தாங்கி தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இனிமேல் எல்லாமே வந்து சுமூகமாக முடியுங்க. யார் எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருந்தாலுமே, எவ்வளோ கேலியாக கேவலமாக பேசியிருந்தாலுமே இனி அவங்க எல்லாமே வந்து அடங்கிடுவாங்க அப்படின்னே சொல்லாங்க. உங்கள் பாதமே சரணாகதி அப்படின்னு ஒரு அடைக்கலம் புகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்ககிட்ட கையேந்தக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. கவலைப்படாதீங்க. ஒருத்தங்களுக்கு சின்ன பிரச்சனை வந்துருச்சா அடுத்து வந்து அது சரியாயிரும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லைங்க. பிரச்சனை வந்துருச்சா இவங்க அவ்வளோதான் முடிஞ்சிருவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க மேலும் மேலும் ஒரு குத்தல் பேச்சு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்திருக்கும். அது எல்லாமே வந்து இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மறுபடியும் வந்து சரண்டர் ஆகக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மன அமைதி ஏற்படும். கவலைகள்லேருந்து வி விடுபடுவீங்க. தேக ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி வந்திருப்பீங்க தெரியுங்களா? அடிவயிறு பிரச்சனை, மனக்கவலை, எங்கேயாவது ஓடி போயிடலாமான்னு கூட சில பெண்களுக்கு வந்து மன உளைச்சல் அதிகமாக இருந்திருக்கும். இது எல்லாத்தையுமே தாண்டி வெளியே வந்துட்டுங்க. இனிமேல் நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி வயதான மகர ராசிக்காரங்களுக்கு தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது கடந்த காலங்களில் ரொம்ப சிரமம் கொடுத்துருக்குங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நம்புங்க. உங்கள் பிள்ளைகள் வந்து ஆறுதலாக வந்து இருப்பாங்க. பேர பிள்ளைகள் ஆறுதல் சொல்கிறதுக்காக இருக்காங்கன்னு நினச்சிங்க. எல்லாமே சரியாயிருச்சு. இந்த காலகட்டங்களை வந்து கடந்து போகிறதுக்கு ரொம்ப வந்து சிரமப்பட்டிருப்பீங்க. இருந்தாலுமே அந்தந்த வயசுக்கான பலன்களை தாங்க சனி பகவான் கொடுப்பாரு. வயசானவங்களுக்கு வந்து ரொம்ப துன்புறுத்தல்களை வந்து தரமாட்டார். ஆனாலுமே உடல்நிலையில் கொஞ்சம் சோதனைகள் கொடுப்பாரு. அதுவே வந்து பெரிய பாரமாக இருந்திருக்கும். சரிங்களா? வயசுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சனி பகவானால் தாங்க கொடுக்க முடியும். அவ்வளோ டேலண்டான ஒரு பர்சன் தான் சனி பகவான். இருந்தாலுமே நம்ம தைரியமாக இருப்போம், நியாயமாக இருப்போம், தர்மமாக இருப்போம். அப்படி இருந்தோம்னாலே வந்து நமக்கு உண்டான நற்பலன்களை வந்து தந்துருவாருங்க. அந்த ஒரு நிலையில தான் வந்து சனி பகவான் இப்போ இருக்கார். ஏமாற்றத்தை மட்டுமே அனுபவித்து வந்த மகர ராசிக்காரங்களுக்கு இனி அனைத்துமே வந்து ஏர்முகமாக இருந்து இனி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. வாழ்க்கையில் சனி பகவானோட நிலை அப்படிங்கிறது உச்சபட்ச சந்தோஷத்தை தான் வந்து தருவார் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் சனி பகவான் தரக்கூடிய நற்பலன்கள் எல்லாத்தையுமே வந்து அனுபவிக்கிறதுக்கும் கெடுபலன்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கும் மாதம் ஒரு முறை ஒரு ரெண்டு பேருக்கு, உடல் ஊனமுற்றவங்களாக இருக்கலாம், இல்லை வந்து ஆதரவற்றவர்களாக இருக்கலாம், மனநலம் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கலாம், அந்த மாதிரி நபர்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு வந்து உணவு அப்படிங்கிறது வந்து வாங்கி கொடுங்க. வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.